ஐயா, உங்களுக்கு இந்த நிலத்தில் பிடித்த, மிகவும் பிடித்த அரசியல் தலைவர் யாருங்க ஐயா?
திரு மறைந்த முதலமைச்சர் திரு காமராசர் அவர்களுக்கு அடுத்து நான் தலைவராக நினைக்கக்கூடிய ஒரு நபர்.
இங்கு நாம் தமிழர் கட்சி எதற்காக வெல்ல வேண்டும், அதன் அவசியம் என்ன? நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் seeman அவர்கள் குறித்து உங்களுடைய தனிப்பட்ட பார்வை, உங்களுடைய தனிப்பட்ட கருத்து சொல்லுங்கள் ஐயா.
மக்கள், தமிழக மக்கள், தமிழர்கள் அவருக்கு ஒரு வாய்ப்பளித்து தங்களுடைய வாழ்வு தரத்தை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்பது கடல் கடந்த ஒரு தமிழனின் அன்பான வேண்டுகோள்.
வள்ளுவம் வலைக்காட்சி பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேச இருக்கும் ஆளுமை அமெரிக்க மருத்துவர் முத்தமிழன் அவர்கள். தமிழன் தற்போது உலகத்தில் எந்த நாட்டையும் ஆளவில்லை, ஆனால் தமிழர்கள் வாழாத நாடே இல்லை. தமிழர்கள் உலகத்தில் அனைத்து திசைகளும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வாழ்கிற இடங்களிலெல்லாம் ஆளுமை நிறைந்த மனிதர்களாக இருக்கிறார்கள். அப்படி அமெரிக்காவில் வாழ்ந்து கொண்டு மருத்துவத்துறையில் பெரும் ஆளுமை செலுத்துகின்ற அமெரிக்காவின் முன்னணி மருத்துவர்களில் ஒருவரான முத்தமிழன் அவர்களோடு தான் நாம் இன்று பேச போகிறோம். மருத்துவர் முத்தமிழன் அவர்கள் தனது போராட்டங்கள் நிறைந்த வாழ்க்கையினை புத்தகமாக வெளியிட்டு தமிழர்களுக்கென்று மட்டுமல்லாமல் உலக மானுட சமுதாயத்திற்கே வழிகாட்டியாக திகழ்கிறார். ஐயா வாழ்க்கையில் அந்த புத்தகம் எண்ணற்ற விடயங்களை பேசுகிறது. ஏழ்மையை பேசுகிறது, சமூக நீதியை பேசுகிறது, போராட்டங்களை பேசுகிறது, பெண்ணின் முன்னேற்றங்களை பேசுகிறது, பொருளாதாரத்தை பேசுகிறது, தாய்மொழி கல்வியை பற்றி பேசுகிறது, சுகாதாரம் பற்றி விவரிக்கிறது. இப்படி எண்ணற்ற விடயங்கள் அந்த புத்தகத்தில் இருக்கிறது. ஐயாவோடு நாம் நேர்காணல் காண்பதற்கு மிகப்பெரிய ஒரு ஆவலாக இருந்தது. அந்த புத்தகத்தை நான் படித்தபோது ஐயாவை ஒரு நேர்காணல் காண வேண்டும், எடுக்க வேண்டும் அப்படிங்கிற என்னை ஆவல் தூண்டியது அந்த புத்தகம்தான். ஐயா அவர்கள் படித்த மூலம் எனக்கு தெரியும். ஐயா, நீங்கள் உங்களை தமிழர்களிடம் ஒருமுறை அறிமுகம் செய்து கொள்ளுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ் உறவுகளுக்கும் தமிழர்களுக்கும் என்னுடைய வணக்கம். என்னுடைய பெயர் முத்தமிழன். நான் அமெரிக்காவில் புளோரிடா மாகாணத்தில் ஒரு அவசர சிகிச்சை பிரிவு மருத்துவராக பணியாற்றி வருகிறேன்.
ஐயா, உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி எங்களுக்கு நேர்காணல் தருவதற்கு சம்மதித்ததற்கு முதலில் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் உங்களுக்கு. ஐயா, உங்களுடைய அந்த புத்தகம் சொல்கிறது நீங்கள் கல்வியின் மீது மிகப்பெரிய நம்பிக்கை கொண்டிருந்ததாக. இளம் வயதிலேயே கல்வி ஒருவனுக்கு மிகப்பெரிய பலம் எப்படியே அந்த தெளிவு உங்களுக்கு எப்படிங்க ஐயா சிறு வயதிலேயே தோன்றியது?
நான் ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவர். அந்த சூழ்நிலையில் என் வீட்டுக்கு எதிரில் ஒரு மருத்துவர் குடும்பம் வசித்து வந்தது. அவர்கள் வாழும் வாழ்க்கை என்னை பிரமிக்க ஊட்டியது. நான் அவர்கள் வாழும் வாழ்க்கையை கண்டு மிகவும் ஆச்சரியப்பட்டேன். என் சூழ்நிலை, அவர்கள் சூழ்நிலை, இதை பார்க்கும்போது படிப்பு ஒன்றே நம்மை இந்த மாதிரி உயரத்திற்கு தள்ளும் என்பதை சிறுவயதில் உணர்ந்து கொண்டேன். அதனால் படிப்பில் மிக ஆர்வம் காட்டி என்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டேன்.
ஐயா, நீங்கள் இன்று கனவு தேசமான ஒவ்வொரு இளைஞர்களின் ஒவ்வொரு படித்தவர்களின் கனவு தேசமாக இருக்கிற அமெரிக்காவில் மிகப்பெரிய உயர்ந்த இடத்தில் இருக்கிறீர்கள். இந்த நிலைக்கு நீங்கள் வந்ததற்கு நீங்கள் யார் யாருக்கெல்லாம் நன்றி சொல்ல விரும்புவீர்கள்?
நான் நன்றி சொல்ல விரும்ப வேண்டும் என்றால் ஒரே ஒரு தலைவருக்கு மட்டும்தான். அது திரு காமராசர் அவர்கள். அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்த இலவச கல்வி, இலவச விடுதி, மாணவர் தங்கும் விடுதி, இலவச உணவு, இவை மூன்றுமே நான் முன்னேறுவதற்கு மிகப்பெரிய காரணமாக அமைந்தது. இந்த சூழ்நிலையில் நான் நன்றி சொல்ல, வணக்கம் சொல்ல ஒருவர் இருக்கிறார் என்றால் அது திரு காமராசர் அவர்களே.
ஐயா, உங்கள் புத்தகத்தின் முகப்பு வள்ளுவரை மேற்கோள் காட்டுகிறது. முயற்சி தன்னை மெய் வருக்க கூலி தரும் அப்படின்னு அந்த குறள் நீங்க பதிவிட்டிருக்கீங்க. அது சொல்ல வரும் செய்தி என்னங்க ஐயா?
எந்த சூழ்நிலையில் பிறந்திருந்தாலும், எந்த எளிய குடும்பத்தில் பிறந்திருந்தாலும், கடவுளே உனக்கு கொடுப்பதை தடுத்தாலும் உன்னுடைய முயற்சி வெற்றியை கொள்ளும், வெற்றியை கொண்டு வரும் என்பது என்னுடைய தீர்மானமான முடிவு. என்னுடைய அந்த வசனம் என்றென்றும் என் காதில் ஒலித்துக் கொண்டே இருக்கும். என்னுடைய முயற்சிக்கும் வெற்றிக்கும் நான் கொண்டுள்ள அந்த பற்று, அந்த தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்ற வாக்கியம் என்னுடன் புதைந்துள்ளது. அதன் மூலம்தான் நான் இந்த வெற்றியை கண்டேன்.
ஐயா, உங்கள் புத்தகத்தில் ஒரு பக்கத்தில் ஒரு புகைப்படம் ஒரு கவிதை சொல்கிறது. ஒரு குடிசை வீடு, அது பக்கத்தில் ஒரு மின்கம்பம், அதில் ஒரு விளக்கு, அந்த விளக்கு கீழே ஒரு மாணவன் படிப்பது போன்ற ஒரு புகைப்படம். அது என்னங்க ஐயா?
நான் திரு காமராசருக்கு அடுத்து நன்றி சொல்ல வேண்டியது அந்த தெருவிளக்கு. காரணம், என் வீட்டில் பெரும்பாலான சமயத்தில் பணப்பற்றாக்குறையினால் மின்கம்பம் எனும் மின் வசதி இல்லை. அதனால் நான் அந்த தெருவிளக்கின் கீழ் படித்தேன். அதற்கு அந்த தெருவிளக்குக்கு நன்றி சொல்லும் பலனாக நான் என்னுடைய புத்தகத்தின் புகைப்படத்தில் அந்த உண்மையான தெருவிளக்கின் படத்தை போட்டுள்ளேன். அது நான் கொடுக்கும் நன்றி.
ஐயா, நீங்கள் தாய்மொழி கல்வியில் தான் படித்தீர்களா?
ஆமாம் தம்பி, என் தாய்மொழி தமிழ். தாய்மொழியில் தான் படித்தேன் 11ஆம் வகுப்பு வரை.
தமிழ் நீங்கள் இவ்வளவு உயரத்தில் இருக்கிறீர்கள், உங்களுக்கு ஆங்கிலம் எப்படி நீங்க கத்துக்கிட்டீங்க? இன்னொரு மொழி எப்படி கத்துக்கிட்டீங்க? எதுக்காக அதை கத்துக்கிட்டீங்க?
தமிழ் என்னுடைய இதயத்தில் புதைந்துள்ள மொழி, தாய்மொழி. ஆனால் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு இன்னொரு மொழி தேவைப்பட்டது, அது ஆங்கிலம். அதனால் 11ஆம் வகுப்புக்கு பிறகு நான் மிகவும் கடினப்பட்டு ஆங்கிலத்தை சுயமாக எழுத படிக்க கற்றுக்கொண்டேன். இந்த நிலை உயர்வதற்கு ஆங்கிலமும் ஒரு காரணம். ஆனால் மறந்துவிடக்கூடாது, அறிவு வளர்ச்சிக்கும் மன நிம்மதிக்கும் தாய்மொழியே மிக முதன்மையான காரணம்.
சரிங்க ஐயா. ஐயா, நீங்கள் வாழுகின்ற பகுதியில், நீங்கள் அமெரிக்காவில் இருக்கீங்க, அங்கே இருக்கிற ஒரு அரசியலை நீங்கள் கூர்ந்து கவனிக்க தான் செய்வீங்க. ஏன்னா அது நீங்கள் இருக்கிற பகுதியில் இருக்கிற அரசியல். நீங்கள் பிறந்த தாய் நாட்டில், நீங்கள் பிறந்த தாய் நிலத்தில் ஒரு அரசியல் நிலவுகிறது. அந்த அரசியல் பல்வேறு அரசியலாக இங்கே காணப்படுகிறது. இந்திய தேசிய அரசியல் என்றும், திராவிட மாடல் அரசு என்றும், சாதி ரீதியிலான அரசியல் என்றும், மத அரசியல் என்றும் காணப்படுகிறது. இப்பொழுது புது எழுச்சியாக பெரும்பான்மையான மக்கள் விரும்புகின்ற ஒரு தமிழ் தேசிய அரசியல் என்று வளர்ந்து வருகிறது. இது குறித்து உங்களுடைய பார்வை என்னங்க ஐயா?
இது நான் கடல் கடந்து வாழ்கின்ற ஒரு தமிழர். எப்படி கழுகு தன் எவ்வளவு உயரத்தில் பறந்தாலும் தன்னுடைய கூட்டின் மீது ஒரு கண் வைத்துக் கொண்டே பறக்குமோ, அதுபோல நான் எங்கிருந்தாலும் தமிழகத்திலும் தமிழ் மண்ணின் மீதும் நடக்கும் நிகழ்வுகளை கவனித்து வருகிறேன். அந்த வகையில் தமிழர் நலம் என்று நான் தற்போது தமிழ் தேசியம் என்ற கொள்கையின் கீழ் இயங்கும் கட்சி மீது மிகப்பெரிய நல்ல அபிப்பிராயம் கொண்டுள்ளேன்.
ஐயா, நீங்கள் தமிழ் தேசிய அரசியல் உங்களுக்கு பிடிக்கும் என்று சொல்லியிருக்கிறீர்கள். தமிழ் தேசிய அரசியலை தேர்வு செய்வதற்கான காரணங்கள் என்ன ஐயா?
நாம் இரண்டு விதத்தில் ஒப்பிட விட வேண்டும் தம்பி. முதலில் காமராசர். காமராசரிடம் இருந்தது தமிழ் மண்ணின் மீது பற்று, தமிழ் மக்களின் மீது ஆசை, தமிழ் மக்களின் முன்னேற்றத்தில் அவர் கொண்டுள்ள அக்கறை. அதே விதமான அக்கறை, பற்று, பாசம் ஆகியவற்றை தமிழ் தேசிய மக்களிடமும் தமிழ் தேசிய தலைமையிடமும் நான் காண்கிறேன். அதுதான் உண்மை.
ஐயா, உங்களுக்கு இந்த நிலத்தில் பிடித்த, மிகவும் பிடித்த அரசியல் தலைவர் யாருங்க ஐயா?
திரு மறைந்த முதலமைச்சர் திரு காமராசர் அவர்களுக்கு அடுத்து நான் தலைவராக நினைக்கக்கூடிய ஒரு நபர், ஒரு மனிதர் திரு செந்தமிழன் seeman அவர்களை.
ஐயா, seeman அவர்களை யாரோடு ஒப்பிட்டு நீங்கள் அரசியல் தலைவராக ஏற்றீர்கள்?
திரு சந்தேகமில்லாமல் திரு மறைந்த முதல்வர் திரு காமராசர் அவர்களிடம்தான் ஒப்பிட முடியும். மற்ற யாரிடம் என்னால் ஒப்பிட முடியாது.
ஐயா, தமிழ் தேசிய அரசியல் என்று ஒன்றை இப்போது மிக எழுச்சியாக இவர்கள் எடுத்து முன்னெடுத்து செல்கிறார்கள். அந்த தமிழ் தேசிய அரசியல், நாம் தமிழர் கட்சியின் தலைமை, இது குறித்து உங்கள் பார்வை என்னங்க ஐயா?
தமிழ் மக்கள் மீதும் தமிழ் மண்ணின் மீதும் உண்மையான பாசம் பற்றும், தமிழர்கள் முன்னேற வேண்டும், தமிழ் மொழி வாழ வேண்டும் என்ற அக்கறை கொண்டுள்ள ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. அந்த வகையில் நான் அவர்களை மிகவும் பாராட்டுகிறேன். அவர்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.
ஐயா, நாம் தமிழர் கட்சி ஒரு பண்ணை பொருளாதாரம், விவசாயத்தை பற்றி பேசுகிறது, இந்த மக்களின் நிலங்களை பற்றி பேசுகிறது, வளங்களை பற்றி பேசுகிறது, ஆடு மாடு மேய்த்தலை நாங்கள் அரசு பணியாற்றுவோம் ஆக்குவோம் என்று சொல்கிறது. இதெல்லாம் சாத்தியமாக ஐயா?
இவை அனைத்தும் சாத்தியமே. பல்வேறு நாடுகளில் இது நடைமுறையில் இருக்கும் ஒன்றாகும். ஐரோப்பிய யூனியன், ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் ஆடு மாடு வளர்ப்பு, பண்ணை பொருளாதாரம், அதன் மூலம் மிகப்பெரிய பொருளாதார சக்தி ஆகியவை நடைமுறையில் உள்ள ஒன்றாகும். நம் தமிழகத்தில் தற்போது அந்த பண்ணை பொருளாதார முறை மிக குறைவாக உள்ளது. திரு seeman அவர்கள் அதை மேம்படுத்தி பண்ணை பொருளாதாரத்தையும் தற்சார்பு பொருளாதாரத்தையும் விவசாயத்தை ஊக்குவித்து அதன் மூலம் வரும் பெரும் பொருளீட்ட முடியும் என்பதையும் சொல்லி வருகிறார். நான் அவர் வழியில் அவர் செய்வார் என்று நம்புகிறேன். முக்கியமாக தன்னலமற்ற தலைமை, ஊழலற்ற நிர்வாகம், இவை இரண்டும் அவரால் கொடுக்க முடியும் என்பதை நான் உறுதியாக நம்புகிறேன்.
ஐயா, ஒரு மருத்துவராக நீங்கள் சொல்லுங்கள். seeman அவர்கள் சொல்கிறார்கள், நான் அரசுக்கு வந்தால் மருத்துவம் ஒரு நாட்டின் முதன்மை அமைச்சருக்கு எந்த மருத்துவமோ அதே மருத்துவத்தை நான் மிக கடக்கோடியில் இருக்கிற என் ஆத்தா அப்பத்தாவிற்கு நான் வழங்குவேன் அப்படின்னு ஒரு உறுதியிட்டு சொல்கிறார். சமமான ஒரு மருத்துவம், ஒரு சுகாதாரம், அது சாத்தியமாங்க ஐயா?
மிகவும் சாத்தியம். ஐரோப்பிய யூனியனை எடுத்துக்கொள்ளுங்கள். நேஷனல் ஹெல்த் சர்வீஸ் என்று சொல்வார்கள். அதே மாதிரியான ஒரு அமைப்பை தமிழகத்தில் கொண்டு வர முடியும். மறுபடியும் சொல்லுகிறேன், தன்னலமற்ற தலைமை, மிகச்சிறந்த நிர்வாகம், இது இரண்டின் கீழ் திரு seeman அவர்களால் உலகத்தரமுள்ள மருத்துவம் கட்டாயம் ஏழை எளிய மக்களுக்கும் அனைவருக்கும் தமிழ் மண்ணில் கொடுக்க முடியும் என்பது என்னுடைய தீர்மானமான அபிப்பிராயம்.
ஐயா, அதே கட்சி, அதே தலைமை, நாம் தமிழர் கட்சி இந்த நிலத்தில் சொல்லுகிறது, தமிழர் நிலத்தை தமிழர் தான் ஆள வேண்டும் என்கின்ற ஒரு பெரும் முழக்கத்தை அவர்கள் வைக்கிறார்கள். இது உங்கள் பார்வையில் எப்படி தெரிகிறது ஐயா?
தமிழர்கள் என்றும் ஒரு பரந்த மனப்பான்மை கொண்டவர்கள். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று முதலில் முழங்கியவர்கள், பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே சொன்னவர்கள் தமிழர். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொன்னவர்கள் தமிழர்கள். அதுபடி வாழ்ந்து வந்தவர்கள். ஆனால் கடந்த பல ஆண்டுகளாக அந்த நிலை, தமிழர்கள் ஏற்றுக்கொண்ட யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற நிலை மாற்றப்பட்டு தமிழர்கள் கீழ்கோடிக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். தமிழ் மண், தமிழர் வாழ்வு, தமிழர் உரிமை அனைத்தும் மிக மோசமான நிலையை அடைந்துள்ளது. இந்த சூழ்நிலையில் தமிழர் ஒருவர் ஆளும்போது திரு காமராசர் அவர்களை போன்று தமிழ் மன்னன் மீதும் தமிழ் மக்கள் மீதும் பற்றுக்கொண்ட தலைவர் ஆளும்போது மீண்டும் அந்த சூழ்நிலை ஏற்படும். தமிழர்கள் மீண்டும் நல்வாழ்வை பெறுவார்கள் என்பது என்னுடைய அபிப்பிராயம்.
காமராஜருக்கு பின்பு இங்கு இந்த தமிழ்நாட்டில் ஒரு தமிழாய்ந்த தமிழ் தலைவர்கள் அதிகாரத்திற்கு வரவில்லை என்கின்ற ஒரு குறை இருக்கிறது. அது குறித்து உங்களுடைய பார்வை என்னங்க ஐயா?
இந்த சமயத்தில் நான் ஒரு வேதனையான விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். நான் கவனித்து வந்தது, வேற்று மாநில தலைவர்கள் வரும்போது தமிழகத்திற்கு தமிழர்கள் அப்படியே ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் ஒரு தமிழர் வரும்போது, தலைவராக வரும்போது அவரை சாதிய கண்ணோடு பார்க்கிறார்கள். இது மிகவும் வேதனையான விஷயம். என்னை பொறுத்தவரை தமிழர்கள் சாதி மதம் கடந்து ஒரு தமிழனாக,
ஐயா, ஒரு இடைமறிப்பதற்கு மன்னிக்கவும், சாதி பார்ப்பதனாலேயே தமிழர்களை தலைவராக இந்த மக்கள் ஏற்பதில்லையா?
என்னுடைய அபிப்பிராயம் அது உண்மை. ஒரு தமிழர் தலைவராக வரும்போது அவரை சாதிய கண்ணோடு தான் மற்ற தமிழர்கள் பார்க்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. என்னுடைய விருப்பம் அது மாற வேண்டும் என்பது.
நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் seeman அவர்கள் குறித்து உங்களுடைய தனிப்பட்ட பார்வை, உங்களுடைய தனிப்பட்ட கருத்து சொல்லுங்கள் ஐயா.
அவருடைய பேச்சுக்கள் பல ஆண்டுகளாக கவனித்து வருகிறேன். அவருடைய செயல்பாடுகள், அவருடைய கட்சி உறுப்பினர்களின் செயல்பாடுகள் ஆகியவற்றை கவனித்து வரும்போது இவரால் ஒரு மிகச்சிறந்த நிர்வாகத்தையும் அரசையும் கொடுக்க முடியும் என்பதை நான் உறுதியாக நம்புகிறேன். அவர் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் அவர் இதயத்திலிருந்து தூய்மையாக வருவதாக உணர்கிறேன்.
அந்த வழியில் மக்கள், தமிழக மக்கள், தமிழர்கள் அவருக்கு ஒரு வாய்ப்பளித்து தங்களுடைய வாழ்வு தரத்தை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்பது கடல் கடந்த ஒரு தமிழனின் அன்பான வேண்டுகோள்.
நாம் தமிழர் கட்சியின் தமிழ் தேசியம் இந்த நிலத்தில் வெல்லுமா?
தம்பி, எப்பவுமே உள்ளதை சொல்லி நல்லதை செய்யும் போது அந்த தலைவன் கட்டாயம் போற்றப்படுவான். அந்த வகையில் தம்பி seeman அவர்கள் உள்ளதை சொல்கிறார், நல்லதை செய்ய விரும்புகிறார். அந்த வழியில் தமிழக மக்கள் இதை கவனித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
உங்கள் தாய் நிலத்தில் நிலவுகிற அரசியலை உற்று கவனித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இங்கு நாம் தமிழர் கட்சி எதற்காக வெல்ல வேண்டும், அதன் அவசியம் என்ன?
தமிழ் மண்ணும் தமிழ் மக்களின் உரிமையும் தமிழர் உரிமையும் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் அது நாம் தமிழர் கட்சி ஒன்றால் மட்டுமே முடியும் என்பது என்னுடைய தீர்மானமான முடிவு.
ஐயா, இந்தியாவில் இப்பொழுது நாடாளுமன்ற தேர்தல் நடக்கின்றது, பிரதமர் தேர்தலுக்கான தேர்தல் நடக்கின்றது. இதில் நாம் தமிழர் கட்சி தனித்து 40 தொகுதிகளில் தமிழ்நாட்டில் போட்டியிடுகிறது. அது குறித்து உங்கள் பார்வைங்க ஐயா. இந்த நாம் தமிழர் கட்சி தமிழ் மக்களிடையே எவ்வளவு தூரம் தன்னுடைய ஆளுமையை நிரூபிக்கும்?
நான் கவனித்து வருகிறேன், பல ஆண்டுகளாக கவனித்து வருகிறேன். ஒவ்வொரு தேர்தலிலும் செல்வாக்கு இரண்டு மடங்காக இரண்டு மடங்காக உயர்ந்து கொண்டே போகிறது. அந்த வகையில் பார்க்கும்போது கடந்த தேர்தலை விட இந்த தேர்தல் முடிவுகள் 3 மடங்கு அதிகம் மக்கள் விரும்புவார்கள், வாக்களிப்பார்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
உலகில் எந்த நாட்டிலும் நான் இப்படி பார்த்த அளவு படித்ததில்லை, கேட்டதில்லை. நாம் தமிழர் கட்சியில் 50 விழுக்காடு ஆணும் பெண்ணும் சமம் அப்படிங்கிற கொள்கையில் அவர்கள் தன் போட்டியிடுவதற்கு பெண்களுக்கு 20 தொகுதியில் வாய்ப்பு வழங்கியிருக்கிறார், சமமாக ஆண்களுக்கு நிகராக. இது குறித்து உங்கள் பதிவு என்னங்க ஐயா?
அவர் மிக சரியாக ஒரு விஷயத்தை செய்து வருகிறார். ஒரு ஆண் முன்னேறினால் குடும்பத்திற்கு லாபம், ஒரு பெண் முன்னேறினால் ஒரு சமூகத்திற்கே லாபம். அந்த வகையில் பெண்ணின் முன்னேற்றம் என்பது தமிழர்களின் முன்னேற்றம், தமிழ்நாட்டின் முன்னேற்றம், தமிழ் மண்ணின் முன்னேற்றம். இதை திரு seeman அவர்கள் ஆரம்பத்திலிருந்து கவனித்து வருகிறார், செயல்படுத்தியும் வருகிறார். இது அவருடைய மிகப்பெரிய தன்மைக்கும் வெற்றிக்கும் காரணமாக அமையும் என்பது என்னுடைய கருத்து.
ஐயா, இறுதியாக ஒரு கேள்வி. இந்த தமிழ்நாட்டு தமிழர்களுக்கு, தமிழகத்தில் வாழ்கின்ற தமிழர்களுக்கு உங்களை போன்ற அறிஞர்கள் என்ன சொல்ல விரும்புவீங்க?
நான் சொல்வது இதுதான். தமிழர்கள் அனைவரும் சாதி மதம் கடந்து தமிழராக இணைய வேண்டும். ஒரு தமிழரை தலைவராக தேர்ந்தெடுத்து தமிழ் மண்ணையும் தமிழர் உரிமையும் தமிழர் வளத்தையும் காப்பாற்ற வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். தயவு செய்து தமிழர்கள் இதை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்பது என்னுடைய ஆசை.
இவ்வளவு நேரமும் உங்களுடைய இந்த பொன்னான நேரத்தை ஒதுக்கி நம் வள்ளுவம் வலைக்காட்சிக்காக உலகின் உயர்ந்த நிலையில் இருக்கின்ற அவசர சிகிச்சை மருத்துவர் ஐயா முத்தமிழன் அவர்கள் நமக்கு மிகப்பெரிய விடயங்களை சொல்லியிருக்கிறார். தமிழர்களுக்கு அவர் ஒரு வழிகாட்டியாக திகழ்கிறார். தமிழ் தேசியத்தின் அடையாளமாக இருக்கிறார். ஐயா அவர்களுக்கு எங்களுடைய நன்றி ஐயா, நன்றி ஐயா.
நன்றி தம்பி, வணக்கம்.